கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல நாள், மனமகிழ்ச்சி நாள், கர்த்தரை பாடி மகிமைப்படுத்தக்கூடியதான நாள். 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை. இந்த புதிய நாள், புதிய காலை வேளைக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எரேமியா 51ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். யூதா தன் தேவனாலும் இஸ்ரவேல் சேனைகளின் கர்த்தராலும் கைவிடப்படவில்லை. Israel and Judah have not been forsaken by their God. நம்மை கைவிடாதபடி, மறவாதபடி நினைத்திருக்கக்கூடிய ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை மறவாமல் நினைத்து பார்ப்பாராக, நம்மை கைவிடாதிருப்பாராக. தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பேன் என்று சங்கீதம் 91:14 கர்த்தர் சொல்கிறார். The Lord will not reject his people, he will never forsake his inheritance. ஏசாயா 44:21 கர்த்தர் சொல்கிறார், யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. Remember these things, O Jacob, for you are my servant. O Israel, I have made you. You are my servant, O Israel, I will not forget you. பல நேரத்தில் நாமும் அப்படி தானே சொல்கிறோம். மணி அவங்க கைவிட்டுட்டாங்க, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாருன்னு சொல்லி. ஏசாயா 49ஆம் அதிகாரத்தில் 14, 15 வசனத்தில் கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்கிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. But Zion said, the Lord has forsaken me, the Lord has forgotten me. Can a mother forget the baby at her breast and have no compassion on the child she has born? Though she may forget, I will not forget you. மறவாதபடி நினைத்து பார்க்கக்கூடியவர் நம்மை தொடர்ந்து நிலைநிறுத்தி பாதுகாப்பாராக. நல்ல பிதாவே, எங்கள் மேல் நினைவாயிருந்து இந்த நாள் முழுவதும் எங்களை வழி நடத்தும். ஹல்லேலூயா. மனிதன் மறந்தாலும், உறவுகள் மறந்தாலும் எங்களை மறவாதவர் எங்கள் மேல் நினைவாயிருந்து வழிநடத்தி பாதுகாக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த செய்தியை ஷார்ட்ஸில் சுருக்கமாக பேசியிருந்தாலும் யூடியூப் வீடியோவில் மிகவும் அதிகமாய் பேசியிருக்கிறோம். எல்லா நாளும் இந்த செய்தியை கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.